உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் வேலைகள் அனைத்தும் சிரமப்பட்டு செய்வதாக இல்லாமல், அன்பு மற்றும் ஆனந்தத்துடன் செய்வதாக இருக்கட்டும்.
நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, வாழ்க்கைன்றது பல பரிமாணத்தில் இருக்குது. ஒன்று, வீடு குடும்பம்னு இருக்குது, பொருளாதாரம் சொத்து சம்பத்துன்னு இருக்குது, அதிகாரம் சக்தின்னு இருக்குது, ஆரோக்கியம் உள் நன்மை இருக்குது, உள் நிலையில் நம்ம அடிப்படையான நிலையில் ஆனந்தம்ன்றது இருக்குது. எல்லாம் தனிப்பட்ட பரிமாணம். அந்தந்த பரிமாணத்தில் அந்த பரிமாணத்துக்கு எப்படி செயல் தேவையோ அந்த மாதிரி செயல் செஞ்சால் அது நமக்கு நடக்கும். நான் ரொம்ப நல்லவனே, நான் இப்படி உட்கார்ந்தா அப்படியே அந்த ஆப்பம் பறந்து வந்து என் வாயில் போக போதான்னு கேட்குறேன், போக போதான்னு கேட்குறேன். நான் ரொம்ப நல்லவனே, அந்த வாய் திறந்தா இப்படி உட்கார்ந்தான் அந்த ஆப்பம் அப்படியே பறந்து வந்து உள்ளே போக போதா? அந்த ஆப்பம் பண்ணணுன்னா தேவையான செயல் செஞ்சு உருவாக்கி வாயில் போட்டால் தான் அது உள்ளே போகும், இல்லைன்னா போகாது. அது கூட சும்மா முழுங்குனா ஆகாது, நல்லா அரைச்சி சாப்பிட்டா ஜீரணம் ஆகும், இல்லைன்னா உள்ளே போய் வெளியே வந்துடும். எந்தெந்த செயல் எப்படி செய்யணுமோ அப்படி செய்யாமல் நான் நல்லவனு, நான் எனக்கு எல்லாமே நடக்காதான்னா அப்படி ஒன்றும் நடக்காது. அந்தந்த குறிப்பிட்ட செயல் நாம் எந்த அளவுக்கு திறமைக்கரமாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும்.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.